இந்திய தேர்தல் ஆணையம் விதிகளின்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக 2026 ஆகஸ்ட் மாதம் வரை எனக்கு நீடித்திருக்கிறது. இதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்தார்கள். இதை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கை தொடர்ந்தார்கள். இன்று வாதங்களை கேட்ட நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் பிறப்பித்த அந்த அனுமதியை, எனக்கு கொடுத்த அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடியாது என்று, அது மட்டுமல்ல, ஒரு அங்கீகரிக்கப்படாத உட்கட்சிக்குள் பிரச்சனை இருந்தால் இது சிவில் நீதிமன்றத்திலே நீங்கள் வாதம் செய்யலாம் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆக பலமுறை முயற்சி செய்தும் என்னை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக, அதாவது இன்னும் பலமுறை முயற்சி செய்தும் டெல்லி உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்தின் அனுமதிப்படி அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நான் தலைவராக இருப்பேன், தொடர்வேன். அதே போன்று மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது. இதே போன்று 2 மாதங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் மரியாதைக்குரிய திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்களும் இதே தீர்ப்பை தான் வழங்கினார்கள். கட்சிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை நீங்கள் நாடலாம், அங்கே உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் வாதம் செய்யலாம் என்றுதான். ஆக இன்று டெல்லி உயர்நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் சிவில் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் வழங்கிய அந்த அனுமதி, அந்த அங்கீகாரம், அதில் எந்த கருத்தும் சொல்லவில்லை, எதுவும் இல்லை. அதனால் எந்த குழப்பமும் கிடையாது. தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நான் நீடிப்பேன். மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் கொடுத்த அங்கீகாரம் தொடரும். அதனால் மீதி எல்லாமே நாங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் அதை நாங்கள் அணுகி நாங்கள் அவங்க என்ன செய்யணுமோ செய்ய போகிறோம், அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
சார், பாமகவிற்கு மாம்பழ சின்னம் இல்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க சார்.
அது மாதிரி ஏதாவது தீர்ப்பு இருக்குதா? மாம்பழம் சின்னத்தை பற்றி ஏதாவது உங்களுக்கு பேசியிருக்கா?
சொல்லி வாதாடி முடக்குவேன்னு எனக்கு.
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியுமா? தெரியாமல் அதெல்லாம் பேசக்கூடாது. குழப்பம் பண்ணாதீங்க, ஊடகங்களில் குழப்பம் பண்ணாதீங்க. சின்னத்தை பற்றியே எந்த வாதமும் கிடையாது, எந்த தீர்ப்பும் எதுவுமே இல்லை.
சார், அதாவது மாற்று தரப்பு, அதாவது வந்து அப்ஜெக்ஷன் தரப்பர் வந்து அப்படி ஏதாவது ஆவணங்கள் இருந்தால் தேர்தல் ஆணையத்தில் வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு வந்து நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் கூறியிருக்கு சார். இப்போ அதை எப்படி சார் பாக்குறீங்க?
நாங்கள் என்ன முறைப்படி என்னவோ நடக்க போகுது, அவ்வளோதான்.